ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to tamil paravai channel. இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி எது அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்குரிய பாடத்திட்டம் தான் agananooru அப்படிங்கிற தலைப்பு வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ரெண்டு பாடல்கள் வந்து நமக்கு வந்து பாடத்திட்டத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் Agananooruல ஒரு ரெண்டு பாட்டு, சரிங்களா? அதில் முதலாவதாக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா பாடல் எண் 22, இதுக்குண்டான துறை, துறை விளக்கம், அது போக பாடல், பாடல் விளக்கத்தையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி, முதலாவதாக பாடல் எண் 22ல் துறை வரைவிடை வைத்து பிரிந்த காலத்து தலைமகள் ஆற்றாளாக தோழி தலைமகனை பழிப்ப தலைமகள் கூறியது. தலைமகன் இரவு குறி வந்து சிறைப்புறத்தானாக தோழியார் சொல்லெடுக்கப்பட்டு தலைமகள் சொல்லியதும் ஆகும். சரிங்களா? இது வந்து துறை. துறை விளக்கத்தை நான் படிக்கிறேன், உங்களுக்கு வந்து விளக்கம் வந்து புரியுதான்னு பாருங்கள். துறை விளக்கம்: திருமணத்திற்கான பொருள் தேடும் பொருட்டு தலைவன் திருமணத்தை செய்யாது காலம் தாழ்த்தினான். தலைவியோ துன்புற்று மெலிந்தாள். அதனை நீக்க தோழியானவள் தலைவனை குறை கூறினாள். அதற்கு தலைவியோ, தலைவன் நேற்று கூட வந்து என்னை கண்டு சென்றார், எனவே அவரை பழித்தல் சரியில்லை என மொழிந்தாள். சரிங்களா? இது வந்து அந்த முதலாவது துறைக்கான விளக்கம். என்ன இந்த இடத்துல பொருள் அப்படின்னு வந்துட்டா, ஒரு இரவு நேரத்தில் வந்து தலைவியும் தோழியும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது தலைவன் வந்து தலைவியை வந்து இன்னும் திருமணம் வந்து பண்ணிக்கல. ஒரு வேளை ஒரு பொருள் இல்லாத காரணமாகவோ அது மாதிரி ஏதோ ஒன்று வந்து அப்படியே வந்து திருமணம் வந்து அப்படியே காலம் கடந்துட்டு போயிட்டே இருக்குது, திருமணம் பண்ணிக்கல. அப்படி இருக்கும்போது தலைவி வந்து வருத்தப்படுவா இல்லையா, சீக்கிரம் திருமணம் நடக்கணும்னு சொல்லிட்டு. அதுதான் திருமணத்திற்கான பொருள் தேடும் பொருட்டு தலைவன் திருமணத்தை செய்யாது காலம் தாழ்த்தினான். சரியா? பொருள் தேடுறதுக்காக தலைவன் வந்து திருமணம் பண்ணிக்காமல் அப்படியே காலம் தாழ்த்திட்டே இருக்கான். ஆனால் தலைவி வந்து துன்புற்று மெலிந்தாள் அப்படின்னா வருந்திட்டு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டா. அந்த வருத்தத்தை தீக்கிறதன் பொருட்டாக வந்து அந்த தோழி வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டா இல்லையா? அவள் வந்து என்ன நினைக்கிறா அப்படின்னா தலைவனை வந்து திட்டுறா. அதனை நீக்க தோழியானவள் தலைவனை குறை கூறினாள். தலைவனை வந்து திட்டுற மாதிரி வந்து சொல்கிறா. அதுக்கு வந்து தலைவி வந்து பதில் சொல்கிறா. என்னென்னு, இது மாதிரி நீ வந்து தலைவனை திட்டுறது சரியில்லை, தலைவன் வந்து என் மேலே வந்து அக்கறையோடு தான் இருக்கார், நேற்று கூட வந்து என்னை வந்து பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு தான் போனார் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி வந்து சொல்கிறா. சரியா? இந்த இடத்துல இது வந்து தலைவி பேசக்கூடிய ஒரு இடமா தான் இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டுட்டோம்னா, அந்த பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த இரவு நேரத்தில் அந்த தலைவன் வந்து இது மாதிரி காலந்தாழ்த்திட்டு தானே இருக்கிறான். அந்த அன்னைக்கும் வந்து திரும்ப தலைவன் வந்து தலைவியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறான். அதை தான் வந்து அடுத்ததில் சொல்லுவாங்க பாருங்கள். தலைவன் திருமணம் புரியாது காலம் தாழ்த்திய விடத்து ஓர் நாள் இரவு குறியிடத்திற்கு வந்தான். சரியா? இரவு குறியிடம் அப்படின்னா இரவில் சந்திச்சுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து அப்படியே மறைஞ்சு நின்றுட்டு இருக்கிறான். எப்போ தலைவி வந்து வருவா அப்படிங்கிற மாதிரி வந்து மறைஞ்சு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறான். அதனை கண்ட தோழி தலைவனை தூற்றினாள். அதை பார்த்துட்டா. யார்? தோழி வந்து பார்த்துட்டா. பார்த்துட்டு தலைவனுடைய காதில் விழுகட்டும், ஏன்னா அவன் திருமணம் பண்ணிக்காமையே இருக்கிறா இல்லையா, நம்ம சொன்னா நம்ம எடுத்து பேசணும் திட்டணும் அப்படின்னா கூட அவன் வந்து அதை வந்து ஆமாம் இவங்க வந்து திட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு கணக்காக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இந்த இடத்துல வந்து தோழி தலைவனை தூற்றினாள். தலைவியும் தலைவன் காதில் விழுவது போல நான் எதற்காக வருந்துகிறேன் என அறியாத அன்னை முருகனை அழைத்து வெறியாட்டு எடுத்தமையை கூறி நிலைமையை அறிவுறுத்தினாள் என்பதுமாம். மேலே சொன்னார் இல்லையா தலைவி, நேற்று நைட்டு கூட தலைவன் வந்து என்னை வந்து பார்த்துட்டு போனான் அப்படின்னு சொல்லிட்டு, அதே இடத்த இந்த இடத்துல எதுக்காக வந்து தலைவி வந்து அப்படி சொல்கிறா அப்படின்னா, அந்த மறைஞ்சு நின்றுட்டு இருக்கக்கூடிய தலைவனுடைய காதில் விழுகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தோழி அவளுடைய பங்குக்கு திட்டுனா. என்னென்னு, தலைவன் வந்து என்ன திருமணம் பண்ணிக்காமையே இருக்கிறானே, உன் மேலே அக்கறை இல்லாமையே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தோழி அவளுடைய பங்குக்கு திட்டுனா. அடுத்ததாக வந்து தலைவியே என்ன பண்ணுறா, இது வந்து நம்ம பேசுகிறது வந்து தலைவனுடைய காதில் கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் முதலே வந்து வருத்தப்பட்டு மெலிஞ்சிட்டு இருக்கிறேன் இல்லையா, நான் எதுக்காக வந்து வருத்தப்படுறேன் மெலிஞ்சு போகிறேன் அப்படின்னு கூட சரியாக காரணம் தெரியாத என்னுடைய அன்னை, அன்னைன்னா அம்மா இல்லையா, அம்மா வந்து என்ன பண்ணாங்களா, முருகனை அழைத்து வெறியாட்டி எடுத்தமையை. சரிங்களா? இந்த இடத்துல வந்து முருக கடவுளுக்காக வந்து வழிபாடெல்லாம் செய்வாங்க இல்லையா. வெறியாட்டு அப்படின்னா நம்ம வந்து இப்போ எப்படி நம்ம வந்து சாமியாடுறதுன்னு சொல்கிறோம், அது மாதிரி வெறியாட்டி எடுத்தமையை கூறி நிலைமையை அறிவுறுத்தினாள். யாருக்கு? தலைவனுக்கு அறிவுறுத்தினாள். மறைமுகமாக தலைவனுக்கு வந்து சொல்கிற மாதிரி தலைவி வந்து சொன்னா. அப்படி என்னதான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த இதில் வந்து பாடலுடைய விளக்கமாக வந்து படிப்போம். இந்த பாடல் அணங்குடை நெடுவரை அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய பாடல் உங்களுடைய சிலபஸ்லேயே வந்து இருக்கும். இந்த பாடலை படித்து நம்ம வந்து காலம் வந்து தாழ்த்த வேணாம், நம்ம நேரடியாக இந்த பாட்டினுடைய கருத்துக்கே வந்து போயிடுவோம். இந்த பாட்டினுடைய ஆசிரியர் வந்து வெறிபாடிய காமக்கன்னியார். சரிங்களா? அதாவது வெறியாடுதல் அப்படிங்கிற ஒரு செயலை வந்து இங்கே வந்து ரொம்ப நல்லா இந்த பாட்டில் வந்து சொன்னதால் இவங்க வந்து வெறிபாடிய காமக்கன்னியார் அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறார் இந்த ஆசிரியர். சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள். தோழியே, மலை உச்சியிலிருந்து விழும் அருவிக்கூட்டங்களை கொண்ட காடு பொருந்திய நாட்டினை உடையவன் தலைவன். தலைவனுடைய நாடு எப்பேற்பட்டதுன்னா மலையுச்சியிலிருந்து தண்ணி விழுற மாதிரி அருவி வந்து நிறையா இருக்கும். அதுக்கு பேர் தான் அருவி கூட்டம்னு சொல்கிறோம். நம்ம மக்கள் கூட்டம்னா நிறைய பேர் இருக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அருவி நிறையா இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அடர்ந்த காட்டினை கொண்டது தலைவனுடைய நாடு. சரிங்களா? அவன் பால் மனம் சென்ற என்னை பிணி ஏற்பட்டது என நினைத்து அன்னை முதலானோர் கலக்கமுற்றனர். என்னுடைய மனசு அவன் பால் போயிருச்சு, நான் வந்து அவனை நினச்சி தான் வருந்திட்டு இருக்கிறேன்.
அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் மற்றவங்க என்னை பார்க்கக்கூடிய என்னுடைய அம்மா, மற்றவங்க பெரியவங்க இவங்களுக்கு எல்லாமே வந்து என்ன நினச்சிட்டாங்க, ஐயோ பிள்ளைக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க எல்லாம் ஒரு பக்கம் வருந்தினாங்க. அதற்கு மூத்த பெண்டிர்கள் முருகனுக்கு வழிபாடு செய்தால் இவள் நோய் தணிய பெறுவாள் என்று கூறினார்கள். உடனே பெரியவங்கெல்லாம் என்னென்னு சொல்கிறாங்க, முருகனுக்கு வந்து வேண்டிக்குங்க சரியாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்களாம். இதனால் வழிபாடு செய்யப்பட்டு பலியும் கொடுக்கப்பட்டது. முருகனுக்கு வந்து வழிபாடு வேண்டிக்கிறாங்க, பலி கொடுக்குறாங்க, இது மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இது நடந்த காரணத்தினால அந்த இரவு பொழுதில் தலைவன் சந்தனம் மணம் கமல, சரியா, சந்தனம் மணம் கமல பல்வேறு மலர்களையும் அணிந்து கொண்டான். நிறைய மலர் மாலைகள் இதையெல்லாம் அணிஞ்சுக்கிட்டு நம் மனையிடத்தே வந்தான். சரியா, அதாவது தோழிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறா இல்லையா, நீ வந்து தலைவனை வந்து திட்டாத, தலைவன் வந்து நேற்று கூட வந்து என்னை வந்து பார்த்துட்டு தான் போனான் அப்படின்னு சொல்லிட்டு தோழிகிட்ட வந்து தலைவி பேசிகிட்டு இருக்கிறா இல்லையா, அப்படிங்கிற ஒரு இடம். சரியா, நேற்று கூட வந்து பார்த்துட்டோன்னா தலைவன் வந்து சந்தன மணம் கமல்ற மாதிரி நிறைய மலர் மாலைகளை எல்லாம் அணிஞ்சிட்டு நம் மனையிடத்தே வந்தான், என்னையும் சந்தித்தான் அப்படின்னு வந்துட்டு தோழிகிட்ட வந்து சொல்கிறா தலைவி. முருகனுக்கு வெறியாட்டு நிகழ்த்தியதன் பொருட்டு இச்செயல் ஈடேறியது என உடல் பூரித்தேன். சரியா, அந்த இடத்துல முருகனுக்கு என்னுடைய அம்மா வந்து என்ன நினச்சாங்க, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு நினச்சிட்டு முருகனுக்கு வந்து வேண்டுதல் பண்ணினாங்க இல்லையா, அதனால தான் தலைவன் வந்து வந்து நம்மளை வந்து பார்த்துருக்குறான் அப்படின்னு நினச்சிட்டு நான் கூட வந்து நேற்று வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். ஆனால் இந்த அம்மா வந்து என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, இது மாதிரி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வேண்டுதலெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அதனால் என்னுடைய நிலைமை வந்து அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது, சீக்கிரமாக வந்து திருமணம் வந்து பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி என்ற மாதிரி இந்த இடத்துல வந்து பாடல். இந்த தோழிகிட்ட இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறதன் மூலமாக இதை கேட்குறவன் யார், சிறைப்புறத்தானா வந்து நின்றுட்டு தலைவன் வந்து கேட்டுட்டு வந்திருக்கிறான். மறைமுகமாக தலைவனுக்கு தான் இது வந்து சொல்கிறதே. அப்படிங்கும்போது தலைவன் வந்து சீக்கிரமாக திருமணம் வந்து பண்ணிக்குவான் அப்படிங்கிறது இந்த இடத்தினுடைய பொருள். சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 104வது பாட்டு, அகநானூறில் 104வது பாட்டு. துறை வினைமுற்றி மீளும் தலைமகற்கு தோழி சொல்லியது. சரிங்களா? இந்த இடத்துல வந்து தோழி வந்து பேசுகிறா. எதுக்கு, யாருக்கிட்ட அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா வினைமுற்றி மீளும், அதாவது வினைமுற்றினா ஒரு செயலுக்காக தலைவன் வந்து பிரிஞ்சு போயிருப்பான், தலைவியை விட்டுட்டு பிரிஞ்சு போயிருப்பான். அந்த செயல் வந்து முடிஞ்சு போச்சு, முற்றி விட்டது அப்படின்னா முடிஞ்சு போச்சு. சரியா? அந்த செயல் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து தான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீண்டு வரான் தலைவன் வந்து திரும்ப வந்து தன்னுடைய நாட்டுக்கு வீட்டுக்கு வந்து வரான். அப்படி வர்ற தலைவனுக்கு தோழி சொல்லியது என்னதான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். துறை விளக்கம். அரசனுக்கு துணையாக தலைவன் போருக்கு சென்றான். போர் முடிந்தவுடன் பருவம் தப்பாமல் மீண்டான் தலைவன். சரியா? அரசனுக்கு துணையாக போருக்காக தலைவன் வந்து வீட்டை விட்டுட்டு போனான். போரெல்லாம் முடிஞ்சிருச்சு, திரும்ப வந்து வந்துட்டான். அடுத்ததா மீண்ட தலைவன் தன் அன்பு புலப்படுமாறு தலைவியின் கூந்தலில் மலர் சூட்டி மகிழ்ந்தமை கண்ட தோழி. சரியா?
திரும்ப வந்து வீட்டுக்கு வந்துட்ட தலைவன் தன்னுடைய அன்பு வெளிப்படுற மாதிரி என்ன பண்ணுறான், தலைவியினுடைய கூந்தல்ல மலர் சூட்டி மகிழ்ந்தமை. சரியா? பூ வச்சு அவளுடைய கூந்தல்ல மலர் வச்சு அவன் வந்து சந்தோஷப்படக்கூடிய அந்த ஒரு இடம். அதை கண்ட தோழி தலைவனை வாழ்க என வாழ்த்தி சொல்லியது. சரியா? இந்த இடத்துல வந்து தோழி வந்து சொல்கிறா என்னென்னு, நீ வந்து வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு. தலைவி வந்து இப்போ தானே நிம்மதியாக இருக்கா, அதனால் வந்து நீ வந்து அவளை நிம்மதியாக வச்சுக்கிட்ட இல்லையா, நீ வந்து நல்லாரு அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து வாழ்த்துற மாதிரி. அப்படின்னா தோழி வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான பங்குன்னு பாருங்கள். ஒரு இடத்துல வந்து தலைவி வந்து தலைவிக்கு வந்து சரியில்லை, தலைவன் வந்து பிரிஞ்சிருக்கிறான், திருமணம் புரியாமல் இருக்கிறான் அப்படின்னா தலைவியுடைய உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அப்படிங்கும்போது தலைவியினுடைய நலத்தில் தோழியானவள் எவ்வளவு அக்கறை கொண்டவளாக இருக்கிறா. அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து இந்த ரெண்டாவது பாட்டில் வந்து பார்த்துட்டோம்னா தலைவன் மலர் சூட்டி மகிழ்ந்தமை கண்டு, சரியா, தன்னுடைய தோழியான தலைவிக்கு அவன் வந்து பூ வச்சு விடுறான், தலைவி சந்தோஷப்படுறா. அதை பார்த்துட்டு கூட தலைவனை வந்து நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தக்கூடிய ஒரு மனம். அதனால் தோழி வந்து எவ்வளோ ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரமாக சங்க காலத்தில் வந்து படைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வியந்து பார்க்க வேண்டிய ஒன்று. அடுத்ததாக இந்த பாடல் வந்து பார்த்துட்டோம்னா 104வது பாட்டு, வேந்து வினை முடித்த காலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பாடல் இருக்கும். உங்களுக்கு syllabus லேயே இந்த பாடலும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பாடலினுடைய நம்ம கருத்தை தான் நம்ம வந்து படிக்க போகிறோம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் மதுரை மருதன் இளநாகனார். சரிங்களா? மதுரை மருதன் இளநாகனார் ஆசிரியர். அடுத்ததாக பாடல் விளக்கம். அரசன் தான் மேற்கொண்ட போர் வினையை முடித்து வாகை சூடினான். சரி, அரசன் வந்து போருக்காக வந்து போனான். அந்த அரசன் போருக்கு போகும்போது இந்த தலைவியினுடைய கணவனான தலைவன், சரிங்களா, அவனும் வந்து துணைக்காக வந்து போயிருந்தான், போருக்கெல்லாம் வந்து போயிருந்தான். அப்படி போகும்போது அந்த போர் வினையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. நம்முடைய அரசன் வந்து ஜெயிச்சிட்டான், வாகை சூடிட்டான், வெற்றி வாகை சூடிட்டான். குளிர்ந்த நறுமணம் கமழும் முல்லை நிலத்தில் வேலேந்திய வீரர்கள் மகிழுமாறு நல்ல குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் ஏறி அமர்ந்தாய். சரியா? இந்த இடத்துல வந்து தோழி வந்து சொல்கிறா என்னென்னு, நீ வந்து போருக்காக தலைவியை விட்டுட்டு பிரிஞ்சு போன, உன்னுடைய அரசனுக்காக வந்து போன, உன்னுடைய அரசனும் வந்து போரில் வந்து ஜெயிச்சிட்டான். அதுக்கப்புறமா வந்து நீ என்ன பண்ணுன அப்படின்னா, குளிர்ந்த நறுமணம் கமழும் முல்லை நிலத்தில் வேலேந்திய வீரர்கள் மகிழுமாறு நல்ல குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் ஏறி அமர்ந்தாய். உன்னுடைய வேலை அங்கே போரில் வந்து நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு முடித்த உடனே நீ நல்ல குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு தேரில், 4 குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு தேர், பெரிய தேரில் நீ ஏறி அமர்ந்தாய். வெள்ளாட்டின் வெண்ணிற குட்டிகள் அழகான சிறிய வயிற்றை உடையன, அவைகளின் செவிகள் தாழ்ந்து தொங்கும் தன்மையுடையன. அக்குட்டிகள் சிறுவர்களோடு துள்ளி குதித்து சென்று ஆத்தி மரத்தின் தளிர்களை கடித்து கொண்டிருக்கும் இந்த தன்மையுடைய சிற்றூர்கள் பலவற்றை கடந்து வந்தாய். சரியா? நீ வந்து தேரில் உன்னோட போர் முடிஞ்ச உடனே நீ என்ன பண்ணிட்ட, வீட்டுக்கு திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய 4 குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு நல்ல தேரில் ஏறி அமர்ந்து கொண்டாய். அது மட்டும் இல்லாமல் நீ பல சிற்றூர்களை கடந்து வந்தாய். அந்த பல சிற்றூர்கள் வந்து எந்த மாதிரியானது அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா, வெள்ளாட்டினுடைய வெண்ணிறமான குட்டிகள் இருக்குது இல்லையா, அழகிய வெண்ணிறமான குட்டிகள் சிறிய வயிற்றையுடையன. சரிங்களா? சிறிய வயிற்றையுடையன. அதனுடைய காதுகள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அதனுடைய அப்படியே நிலத்தை தொடும் அளவிற்கு நல்லா வெள்ளாட்டினுடைய காதுகள் நல்லா நீளமாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். அது மாதிரி அதனுடைய செவிகள் தாழ்ந்து தொங்கும் தன்மையுடையன. அடுத்ததாக அக்குட்டிகள் வந்து என்ன பண்ணுதான், சிறுவர்களோடு துள்ளி குதிச்சுட்டு விளையாடிட்டு அந்த ஆத்தி மரத்தினுடைய தளிர்களை எல்லாம் அந்த சின்ன சின்ன பசுமையான அந்த தளிர்களை எல்லாம் வந்து கடித்து சாப்பிட்டுட்டு இருக்கும். அப்பேற்பட்ட சிற்றூர் பல ஊர்களை நீ வந்து கடந்து வந்து வந்த. அடுத்ததா நீர்வழியும் கண்களையுடைய தலைவி வருந்தி வெறுப்புற்று வாழ்ந்து வந்தாள். சரியா? கண்ணில் தண்ணியை வச்சுட்டு நீர்வழியும் கண்களையுடைய தலைவி வருந்தி வெறுப்புற்று வாழ்ந்துட்டு இருந்தா. தலைவன் இன்னும் வந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு வருந்திட்டு இருந்தா. அவளுடைய கொத்தாகவிருக்கும் கூந்தலில் மலரை இம்மாலை காலத்தில் சூட்டி அலங்கரித்தாய். சரியா? நீ வந்து திரும்ப வந்து வந்துட்ட. வந்ததுக்கப்புறமா நீ என்ன பண்ண, உன்னுடைய அந்த அவளுடைய கொத்தாக இருக்கக்கூடிய கூந்தலில் நீ வந்து அழகான மலர்களை சூட்டி அலங்கரித்தாய். சரியா? இனியதனை செய்தாய் நீ வாழ்வாயாக. இனியதனை செய்தாய் அப்படின்னா யாருக்கு இனியது? தலைவிக்கு இனியது செய்தாய், அதனால் நீ வந்து வாழ்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு தோழி வந்து மகிழ்ந்து சொல்கிற மாதிரியான ஒரு இடம் இது. சரிங்களா? இந்த ரெண்டு பாடலினுடைய விளக்கம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.